ரெண்டாவது நாளாக கோயில்வடியிலேருந்து சாரி கொடுவாயிலிருந்து ரெண்டாவது நாள் பாத யாத்திரை மதியம் முடிச்சு கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க ரெண்டாவது பாத யாத்திரை பார்ப்போம். இரண்டாம் நாள் பாத யாத்திரை.
அப்படின்னா ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க, ஓடுறாங்க. பத்தாது, அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா போனாதான்.
ரெண்டாவது நாளாக கோயில்வடியிலேருந்து சாரி கொடுவாயிலிருந்து ரெண்டாவது நாள் பாத யாத்திரை மதியம் முடிச்சு கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க ரெண்டாவது பாத யாத்திரை பார்ப்போம். இரண்டாம் நாள் பாத யாத்திரை.
அப்படின்னா ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க, ஓடுறாங்க. பத்தாது, அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா போனாதான்.
ஆண்டவனுக்கு ஆண்டவனுக்கு
ஆண்டவனுக்கு,
பின்னாடி போய்
ஏய், வண்டி வேணா கால் பண்ணு. வண்டி வேணா கால் பண்ணு.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை.
மேல் மலையனூர் அங்காளியே, மேல் மலையனூர் அங்காளியே.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை.
போடுங்க நிறைய உலகத்துக்கு. இந்த வருஷம் இருபதாம் ஆண்டு பழனி பாத யாத்திரை குழு வாஷிங்டன் நகர்ல இருந்து இது வரைக்கும் கோலாகலமா கோசனா தலைமையிலையும் மக்கள் எல்லாம் ஒத்துழைப்போட இன்னும் வருஷம் வருஷம் சிறப்பா வந்து கொண்டாடி வரணும்னு எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேங்க சாமி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அக்கா வந்து யூடியூப்ல உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அவங்க வந்து நேத்துல இருந்து நாங்க நடக்கிற மாதிரியும் அவங்க வண்டியிலே வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி.
அவ்வளவுதான் முடிச்சுக்கா. ரொம்ப மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அரோகரா. கமெண்ட் பண்ணுங்க.
தமாஷ் பண்ணுங்க.
அரோகரா அரோகரா.
வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா ஒத்த ரூபா பொட்டுக்காரி ஒய்யார.
ஆட போறியா?
D J Vishnu exclusive mix. D J Vishnu exclusive mix.
ஏய் அர்ரா. நாடறிஞ்ச அழகிகமா நீங்க இந்த ஜோடி உங்களை கட்டிக்கவா வச்சிக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரிப்பு ரவிக்க போட்டு.
சின்ன பைங்கிளி கத்தரி பூரக்க போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை குவாட்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி, உன்னை குவாட்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி.
அந்த மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஏ மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணன் நட காரியம்மா, சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு வாடி வராளே. ஆத்தா ஆத்தா கூந்தல் அழகியம்மா குணத்தில ஏன் கட்டிக்காரி, கூந்தல் அழகியம்மா குணத்துல ஏன் கட்டிக்காரி, கண்டாங்கி சேலைக்காரி கருகமணி பாசிக்காரி, குப்பு முழுக்கு காரி குணமுடைய காளியம்மா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா பறந்து சில்லுக்க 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 காளியம்மா சில்லுக்க.
ஆத்தா மாசி மறுவழகி மஞ்ச சீலையழகி இவ மாசி மறுவழகி மஞ்ச சீலையழகி பட்டு புடவை காரி பட்டு புடவை காரி பௌர்ணமியா பூசக்காரி சில்லுக்க அடி சில்லுக்க அடி சில்லுக்க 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 வராளே எங்காளியம்மா சிரி எழுந்து வராளே. ஆத்தா எங்கும் நல்ல குடியிருப்பான் ஏக அந்த காளியம்மா, எங்கும் நல்ல குடியிருப்பான் ஏக அந்த காளியம்மா. தொட்டாலும் கை மணக்கும் தொட்ட இடம் பூமணக்க சில்லுக்க ஆத்தா சில்லுக்க காளியம்மா சில்லுக்க சில்லுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா தாய் போல காத்திருப்பா தங்க முகத்தழகி.
J. Krishna.
ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க ஆத்தா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் காளியம்மா.
சாம்பார் புண்ண புடுத்தருவா.